சீக்கிரமா இங்க இருந்து கிளம்பிடணும். இனி இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. ஆண்டி சொன்ன மாதிரி முதல்ல இந்த இடத்தை விட்டு காலி பண்ணணும். ஐயோ, இப்போ பார்த்தா நமக்கு டிக்கெட் வேற கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நான் எங்க போறது? ஏதாவது 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் ஸ்டே பண்ணிட்டேன். டிக்கெட் கன்ஃபார்ம் ஆனதும் உடனே ஃளைட்டை பிடிச்சி கிளம்பி போயிடணும். லண்டன் பக்கமே போயிடணும். இனி இந்த பக்கம் கூட திரும்ப கூடாது. சீக்கிரம் போகணும் போகணும்.
ஷைலு,
ஐயோ, யார் கண்ணு தென்படாம ஓடிடலாம்னு நினைச்சா கரெக்டா இவன் கண்ணை மாட்டிட்டுமே. இப்ப எப்படி விக்கியை சமாளிக்கிறது? இவன் வேற நம்மள சமாளிக்க கூட விட மாட்டானே. நம்மள நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பானே. இப்ப என்ன பண்ண தொலைறது? ஷைலு, ஏதாவது ஒண்ணு பண்ணடி, பண்ணிட்டு இங்க இருந்து சீக்கிரம் கிளம்பு.
ஷைலு, என்ன ஷைலு சூட்கேஸ் அது இதுமா எடுத்துட்டு கிளம்பிட்டேன். எங்க போற? எங்கேயாச்சும் வெளியில போறியா?
விக்கி, என்ன நீ வெளியில போகும்போது தான் எங்க போறேன்னு கேப்பியா? ஆமா, நான் வெளியில போறேன். வெளியிலனா என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேன். சும்மா ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு வரலாமேன்னு. அவ ரொம்ப நாளா கூப்பிட்டு இருக்காளா, அதான் ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு உடனே வந்துருவேன். நீ பத்திரமா இருந்துக்க, நான் கிளம்புறேன். பை.
என்னது ஃப்ரெண்ட் வீட்டுக்கா? என்ன ஷைலு, இங்க யார் உனக்கு ஃப்ரெண்ட் இருக்காங்க? இங்க பாரு, உனக்கு இங்க ஷாம தவிர வேற யாருமே ஃப்ரெண்ட் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏதோ ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேன்னு புதுசா கதை சொல்ற. யார் வீட்டுக்கு போற?
விக்கி, உனக்கு தெரியுமா எனக்கு ஃப்ரெண்ட் இல்லைன்னு? இங்க எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் உனக்கு தெரியாது, தெரியறதுக்கான வாய்ப்பு இல்ல. இங்க பாரு விக்கி, சும்மா என்ன பேசிட்டு இருக்காத. உன்கிட்ட பேசலாம் எனக்கு டைம் இல்ல. நான் கொஞ்சம் சீக்கிரம் போய் ஆகணும், ரொம்ப அர்ஜென்ட். நீ முதல்ல வழி விடு, நான் கிளம்புறேன்.
ஷைலு, அப்போ நீ உன் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போற அப்படிதானே?
விக்கி, அதை தானே இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன். ஆமா, என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு தான் போறேனே. இங்க பாரு, நான் எங்க போயிருக்கேன்னு யாராச்சும் கேட்டாங்கன்னா தெரியலன்னு சொல்லிடு, சரியா? நான் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிருக்கேன்னு சொல்ல வேண்டாம், தெரியலன்னு சொல்லிடு.
தெரியலன்னு சொல்லணுமா? அதான் எனக்கு தெரியுமே, நீ தான் உன் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேன்னு. அப்புறம் எதுக்கு ஷைலு எனக்கு தெரியலன்னு சொல்லணும்?
டேய், என்ன ரொம்ப அறிவா பேசுறதா நினைப்பா? நான் சொன்னதை மட்டும் செய். யாராவது என்ன தேடி வந்தாங்கன்னா ஷைலு எங்க போயிருக்கான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடு, சரியா?
சரி, நீ சொல்ற மாதிரியே சொல்லிடுறேன். ஆனா நீ சொல்ற மாதிரி நான் சொல்லணும்னா எனக்கு நீ ஒன்று பண்ணணுமே, பண்றியா?
எல்லாம் என் நேரம். சொல்லி தொலை என்ன பண்ணணும்னு.
அது ஒன்றும் இல்லை ஷைலு, சிம்பிள் தான். அது நீ இப்போ நீ உன் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேன்னு சொல்லல, எப்படியும் உன் ஃப்ரெண்டு அவளும் ஒரு பொண்ணு தானே, எப்படியும் ரொம்ப அழகா இருப்பான்னு நினைக்கிறேன். என்னையும் உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போயா?
ஐயோ விக்கி, அது எப்படி நான் உன்னை அங்க கூட்டிட்டு போக முடியும்? இங்க பாரு, அங்க அவளுங்க மட்டும் தான் இருக்காளுங்களே, எல்லாமே லேடிஸ். நீ எப்படி அங்க வந்துட்டு? அதெல்லாம் சரியா வராது. சொன்ன கேளு, நீ இங்கே இரு, நீ அங்கெல்லாம் வரக்கூடாது. அங்க வந்தா எதுவும் சரியா இருக்காது. நான் மட்டும் தான் போகணுமே, நீ இங்கே இரு.
என்னது, அப்போ 2-3 லேடிஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் இவ்வளவு நேரம் ஒரே ஒரு பொண்ணு தான் நினைச்சேன். ஷைலு, ஷைலு, அப்படி கன்ஃபார்மா எனக்கு கூட்டிட்டு போய் தான் ஆகணும். ஷைலு, என்னை கூட்டிட்டு போ ஷைலு. சும்மா ஜஸ்ட் ஒரு ஹாய் ஹலோ அப்படி சொல்லிட்டு நான் உடனே வந்துடுறேன். இங்க பாரு ஷைலு, நீ என்னை கூட்டிட்டு போனீங்கன்னா தான் யாராவது நீ எங்க போயிருக்கேன்னு கேட்டா எனக்கு தெரியலன்னு சொல்லுவேன். இல்லைன்னா நீ ஃப்ரெண்ட் வீட்டுக்கு தான் போறேன்னு நான் கண்டிப்பா சொல்லிடுவேன்.
அட பாவி, அது சரி, நேரம் பார்த்து நீ என்ன ரொம்ப சதி பண்றல. ஐயோ, இப்ப இவன் வேற வரேன்னு சொல்றானே, இவன் கிட்ட நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? டேய், நான் இங்க இருந்து தப்பிச்சு ஏதாவது ஹோட்டல்ல ரூம் எடுத்து ஸ்டே பண்ண போறேன்டா. எனக்கு டிக்கெட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலடா. டிக்கெட் கன்ஃபார்ம் ஆனதும் லண்டனுக்கே ஓடி போயிடுவேன். நான் இதை எப்படி இவன் கிட்ட சொல்லுவேன் நானு? இவன் அப்படியே ஷாமுக்கு உண்மையானவனாச்சே, போய் மொத்தத்தையும் உளறிடுவானே.
என்ன ஷைலு, கூட்டிட்டு போறதுக்கு இவ்வளவு யோசிக்கிறேன்? அதெல்லாம் யோசிக்காத, நம்ம கிளம்பலாம். போலாமா? கிளம்பு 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 கிளம்பு. வா, நானே சூட்கேஸ் எடுத்துட்டு வரேன். வா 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 வா, நானே கார்ல கூட்டிட்டு போய் உன்னை ட்ராப் பண்ணிட்டு அங்க இருக்க எல்லாருக்கும் ஹாய் ஹலோ, அப்புறம் கொஞ்சம் அப்படி ஜல்சா பண்ணிட்டு அப்புறம் வந்துடுறேன். போலாமா?
ஜல்சாவா? டேய் விக்கி, என்னடா பேசுற?
ஐயோ ஷைலு, நீ நினைக்கிற மாதிரி ஜல்சாங்கிறது தப்பான வார்த்தைலாம் இல்ல. அப்படியே ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே சேர்ந்து ஒரு சின்னதா ஒரு குத்தாட்டம், அப்புறம் ஒரு மஜாவா ஒரு டான்ஸ், அப்படி அதுக்கு பேர் தான் ஜல்சா. நீ நினைக்கிற ஜல்சா கிடையாது. அது ஒன்லி என் ஒய்ஃப் கூட மட்டும்தான். இது சும்மா உள்ள லைக். வா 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 போலாமா?
ஐயோ கடவுளே, இவன் சோதிக்கிறானே சாமி, நான் இப்ப என்ன பண்ண போறேன்னு தெரியல. விக்கி, இப்ப நான் போறேன், நான் போயிட்டு உனக்கு லொகேஷன் ஷேர் பண்றேன். அப்ப நீ அங்க வா, சரியா? இப்பவே நீ வந்தீனா நான் அவளுங்க கிட்ட முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணல, நான் போயிட்டு அவளுங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து உன்னை கூட்டிட்டு போக முடியும். இப்ப எடுத்த எடுப்புலயே ஒரு பையனை கூட கூட்டிட்டு போனா அவளுங்க என்ன தப்பா நினைப்பாளுங்களே. அதனால விக்கி, நீ இங்கே இரு, நான் போயிட்டு வரேன். நான் கிளம்புறேன், பாய்.
இன்ஃபார்ம் பண்ணலன்னா என்ன ஷைலு, அதெல்லாம் போற வழியில போன்ல இன்ஃபார்ம் பண்ணிக்க, சரியா? போல போல வா, நானும் ரெடி தான், போலாம்.
இவன் நம்ம கிட்ட பேசியே கழுத்தா இருக்கிறானே. ஐயோ டேய், என் நிலைமைய புரிஞ்சுக்கோடா. அதுக்குள்ள ஷாம் வேற வீடு தேடி வந்துருவானு பயமா இருக்கு. அங்க வேற மலர் கிடைச்சாலா கிடைக்கலையா, என்ன ஆச்சு ஏதாச்சு எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த ஆண்டியாவது ஏதாவது ஃபோன் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணாலும் ஸ்விட்ச் ஆஃப் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. ஐயோ, ஆண்டி அநேகமா தலைமறைவாயிட்டாங்களா? அப்ப நான் மட்டும் தான் இன்னும் தலைமறைவாகாம இருக்கேனா? இவன் வேற நம்மள சோதிக்கிறானே. விக்கி, நான் சொன்னா கேளுடா.
ஷைலு, இப்ப நீ என்ன கூட்டிட்டு போறியா இல்லையா?
இவன் நம்ம சொன்னா கேட்க மாட்டான். பேசாம இவனை கூட கூட்டிட்டு போயிட்டு பாதி வழியில எங்கேயாவது இவனை கழட்டி விட்டுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடணும். அதுதான் சரியான வழி. சரி, இவனை கூட்டிட்டே போயிடுவோம். விக்கி, ஐயோ, இவங்க வரத்துக்குள்ள தானே போயிடும்னு நினைச்சேன். ஆளா போனவன் இவன் எங்கேயாவது விட்டானா? டேய் விக்கி,
அடடே, ஐ மச்சான் மச்சான் வா மச்சி, என்ன திடீர்னு வீட்டுக்கெல்லாம் தேடி வந்திருக்கேன்? ஆமா சார் யாரு? ஆ சார் சாரி, இவர் தான் சக்தி சார்ல. சக்தி சார், நான் இப்போதான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றேன். எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மச்சி என்ன மச்சி திடீர்னு?
அடி பரதேசி, என்னை மாட்டி விட்டுட்டு அவனுங்க கிட்ட நலமா விசாரிக்கிறேன். ஒண்ணு இப்ப என்ன பண்ண போறானுங்கன்னு தெரியலையே. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கானுங்க, நம்மள வேற வச்சு கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்கானுங்க. ஐயோ, அப்போ மலரை கடத்தினது நான் தானே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா? இப்ப ஏதோ பிளான் பண்ணி தான் வந்திருக்காங்களா? போச்சு போச்சு, இவங்க கிட்ட மாட்டாம தப்பிக்கணும்னு தானே நினைச்சேன். கரெக்டா இவங்க கண்ணை மாட்டிட்டேனே. எல்லாம் இந்த பாலா போனவனால வந்தது.
ஆமா மச்சி, ஒரு முக்கியமான விஷயம், அதான் வீடு தேடியே வந்துட்டேன். ஆமா என்ன விக்கி கையில சூட்கேஸோட நிக்கிறான்? எங்கேயாவது வெளியில கிளம்புறியா மச்சி? நான் இல்ல மச்சி, நம்ம ஷைலு தான். ஷைலு ஃப்ரெண்டு வீட்டுக்கு. ஐயோ, அவ சொல்லக்கூடாதுன்னு சொன்னா அது ஷைலு சூட்கேஸோட அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகல மச்சி. அவ சும்மா கையில சூட்கேஸ் வச்சு நின்னுட்டு இருக்கா.
அட பரதேசி பண்ணாட, நான் என்ன சொல்லக்கூடாதுன்னு சொல்றேனோ அதை அப்படியே அவன்கிட்ட சொல்லி வச்சிருக்கேடா. இப்ப அவன் நம்பிடுவான். நான் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகலன்றதை நீ சொன்னதை அவன் நம்பிட்டான். பரதேசி பரதேசி, ஐயோ போச்சா.
ஓ அப்படியா மச்சி? அப்போ நீங்க சூட்கேஸோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகல அப்படிதானே மச்சி? நம்பிட்டேன், நான் நம்பிட்டேன் மச்சி, நம்பிட்டேன். ஷைலு எப்படி நான் சொன்னதை மச்சான் நம்பிட்டேன் மத்தியா? அதான் விக்கின்றது. நீ எப்படி சொல்லி கொடுத்த அதை நான் எப்படி பிக்கப் பண்ண பாத்தியா? கரெக்டா சொல்லிட்டேன்ல. சரி சரி, இவங்க கிளம்புனதும் நம்ம ஃப்ரெண்ட் வீட்டுக்கு கிளம்புவோம். அங்க போய் ஒரே மஜா தான், ஒரே ஜல்சா தான். ஓகே
ம், ஆமா ஆமா, நீ சொன்னத அவன் அப்படியே நம்பிட்டான். பரதேசி பரதேசி, டேய் ஏன்டா என் உயிரை வாங்குற? எங்க போனாலும் என் பின்னாடியே வரியே. ஐயோ கடவுளே, இப்ப என்ன கேட்க போறான்னு தெரியலையே.
ஷைலு.
ஆஹா போச்சு, நம்மகிட்டயே ஸ்ட்ரைட்டா கேள்வி கேட்க போறான்னு நினைக்கிறேன். இப்ப மலரை பத்தி கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? ஐயோ பயமா இருக்கே. ஷாம் ஒரு பக்கம், அவர் கூட நிக்கிறவர் அவர் அதுக்கு மேல இருக்காரு. ஐயோ இப்ப என்ன பண்ண போறானுங்கன்னு தெரியல ரெண்டு பேரும். நான் இப்ப என்ன சொல்ல போறேன்? டேய் ஐயோ கடவுளே, ஷைலு ஏதாவது சொல்லி சமாளிச்சிருடி. இவனுங்க கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சு இவனுங்களை அனுப்பி விட்டுட்டு கட கட கடன்னு கிளம்பி கண் காணாத இடத்துக்கு ஓடி போயிடுடி. சொல்லு ஷாம், என்ன என்ன விஷயம்?
ஏமா என்ன விஷயமா நாங்க இங்க வந்திருக்கோம்னு உனக்கு தெரியாதாமா?
சார், நீங்க என்ன விஷயமா இங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு எப்படி சார் தெரியும்? எனக்கு தெரியாது சார். என்ன விஷயம் ஷாம்? என்ன விஷயமா என்ன தேடி வந்திருக்கீங்க?
மச்சி அப்ப நீ ஷைலு தான் தேடி வந்திருக்கியா? என்ன பார்க்க வரலையா?
இந்த பொண்ணோட ரொம்ப முக்கியம்டா இப்ப இது. ஐயோ இவன் வேற
ம் ஆமா மச்சி, ஷைலுவை பார்க்க தான் இவ்வளவு தூரம் நானும் என் மச்சானும் தேடி வந்திருக்கோம். ஏ மச்சி பரவாயில்லடா, நல்ல வேலை தான் நான் பண்ணியிருக்கேனே. கொஞ்சம் விட்டு இருந்தா ஷைலு இந்நேரம் வெளியில கிளம்பி போயிட்டு இருப்பா. நான் தான் அவளை பிடிச்சு வச்சிருக்கேனே, பாத்துக்க. நல்ல வேலை நீயும் அவளை தான் தேடி வந்திருக்க. சரி சரி, நீ என்ன கேட்கணும் கேளு.
ஒத்து விட்டுட்டாடா வேடிக்கை பாக்குறேன். ஓடி டபரா தலையா மவனை இவனுக்கு போகட்டும், போனதுக்கு அப்புறம் தானே இருக்கு. ஒண்ணு மாவை ஆட்டி எடுத்துறேன்.
ரொம்ப thanks மச்சி, நீ கரெக்டான வேலை தான் பண்ணியிருக்க. ஷைலு.
சொல்லு ஷாம்.
அதான் என் மச்சான் சொல்லிட்டானே என்ன விஷயமா இங்க வந்திருக்கோன்னு உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணுமே. தெரியலன்னு மட்டும் சொல்லாத, ஏன்னா உனக்கு தெரியாம இருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு எனக்கு தெரியும். சொல்லு.
ஐயோ ஷாம், எனக்கு சீரியஸாவே நீங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல ஷாம், எனக்கு தெரியல.
ஓ அப்போ உனக்கு எதுவும் தெரியல அப்படிதானம்மா? சரி ஓகே, தெரியல நான் பரவாயில்ல, நானே கேட்குறேன், பதில சொல்லு. உனக்கு ஷாமோட ஹுட்பி இருக்காங்க இல்லையா, யமுனா, அவங்களோட ஃப்ரெண்ட் மலர் தெரியுமா? மச்சி யமுனாவோட ஃப்ரெண்டு மலரா தெரியறதை விட எங்க ஃபேமிலி மெம்பர்னு அவளுக்கு நல்லாவே தெரியுமே. என்ன ஷைலு அப்படிதானம்மா?
ஷாம், மலர் தானே? மலர் எனக்கு தெரியாதா என்ன? நல்லாவே தெரியுமே. மலரை பத்தி எனக்கு தெரியாம இருக்குமா என்ன? அவளை எனக்கு நல்லாவே தெரியும். ஆமா, என்ன மலரை பத்தி என்கிட்ட எதுக்கு கேக்குறீங்க? அவளை நான் எங்கேயும் கூட்டிட்டு போகலையே, எங்கேயும் கூட்டிட்டு போல.
மாட்டிக்கிட்டே பங்கு.
என்னடா சொல்ற?
அப்புறம் என்ன ஷைலு, அவங்க மலரை பத்தி தான் கேட்க வந்திருக்காங்க. மலரை நீயா கூட்டிட்டு போனேன்னு கேட்டாங்க, நீயே வாய் எப்படி மாட்டிக்கிட்டியே. ஆமா அப்ப நீ தான் மலர் எங்க கூட்டிட்டு போயிருக்கியா? சாரி சாரி, நீ தான் மலரை கடத்திட்டு போயிருக்கியா என்ன?
ஐயோ, பயத்துல தாறு மாறா வளர்றேன்னு நினைக்கிறேன். விக்கி, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லடா. விக்கி விக்கி, நீ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே, என்னை எப்படியாவது காப்பாத்துறா. இங்க பாரு, சத்தியமா சொல்றேன், எனக்கும் மலருக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. மலர் காணாம போனதுக்கு எனக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லடா. என்னை எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறான்.
ஓ, அப்ப மலர் காணாம போயிட்டாங்கிறதுனாலதான் நீ இந்த பெட்டி படிக்க தூக்கிட்டு எங்கேயாவது ஓடி போயிடலான்னு நினைச்சியோ?
கண்டுபிடிச்சிட்டானே விக்கி.
அடிப்பாவி, என்னை எப்படி ஏமாத்திட்ட? பொண்ணுன்னு அது ஒண்ணுக்கு நாலு இருக்குன்னு நான் கூட மஜா பண்ணலாம் ஜல்சா பண்ணலான்னு ஆசையில என்னென்னமோ நினைச்சிட்டேன் பாத்துக்க. இப்படி என் ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டியே, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா?
இங்க பாரு விக்கி, இப்ப இனி இவனுங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்துறேன்னு வச்சுக்கேன். லண்டன்ல என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள நான் உனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். ப்ளீஸ் விக்கி, இப்ப எப்படியாவது எங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்து விக்கி.
ஷைலு, உண்மையாவ சொல்றேன்? அப்பனா உன் ஃப்ரெண்டு மரியாதை அதான் லண்டன்ல இருக்காளே, அவ பார்க்க கூட அப்படியே செம்ம. சரி, உன்கிட்டயே சொல்ல முடியாது, அது தப்பாயிடும். அவளை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பியா?
மரியாதை கண்டிப்பா இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். இப்ப எப்படியாவது இவனுங்க கிட்ட ஏதாவது சொல்லி என்ன காப்பாத்துறான்.
அப்புறம் ஜான்சி, அவளை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறியா? அவ கொஞ்சம் திமிரு பிடிச்சவதான், இருந்தாலும் நீ இன்ட்ரோ கொடு, நான் பாத்துக்கிறேன்.
இடிச்சு தொலைகிறேன்டா. இப்ப இவனுங்க ஏதாவது சொல்லி சமாளிச்சு இவனுங்களை அனுப்பி விடு.
ஏய் அப்புறம் இங்க பாரு ஷைலு, அந்த அவருக்கால கௌசி, அவ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன் ஃப்ரெண்ட்ஸுங்களையே எனக்கு அவனா ஒரு ஒரு மார்க்கமா வச்சுக்கியேன், அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவளை நீ இன்ட்ரோ மட்டும் இல்லை, அவளை நான் ஒரு பக்கமா சைட் அடிக்கிறேன்னு நீ இதான் சொல்லி எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும். சேர்த்து வைப்பியா?
கடவுளே கடவுளே, எந்த தப்புமே நான் பண்ணல. பண்ணாத தப்புக்கு தவிச்சிட்டு இருக்கேன். ஓதா குறைக்கு இவனுக்கு நான் மாமா வேலை பார்க்கணுன்றான். அடே, என்னை காப்பாத்துறானா? என்ன மாமா வேலையை பார்க்க சொல்லிட்டு இருக்கேன். விக்கி, நான் எல்லாரையும் இன்டர் கொடுக்குறேன்டா, இப்ப என்ன காப்பாத்துறான்.
அதில் நான் காப்பாத்திடுறேன், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் பேசிக்கிறேன்.
படா, ஒரு முடிவுக்கு வந்துட்டான். சொல்லுடா, ஏதாவது சொல்லி அவனை சீக்கிரம் அனுப்பி விடுறான்.
என்ன ஷைலு, இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? அப்போ மலர் காணாம போனதுக்கும் உனக்கும் என்னமோ சம்மந்தம் இருக்கு, அப்படிதானே? ஐயோ மச்சி, அதெல்லாம் எந்த சம்மந்தமும் இல்ல மச்சி. மலர் காணாம போனதுக்கும் ஷைலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. நீ என்ன மலரை ஷைலு தான் ஆள் வச்சு கடத்திட்டான்னு நினைக்கிறியா? கடத்தி கொண்டு போய் குடோன்ல அடைச்சு வச்சிருக்கான்னு நினைக்கிறியா? அடைச்சு வச்சு கொடுமைப்படுத்துறான்னு நினைக்கிறியா? சிச்சி, அப்படிலாம் எதுவும் இல்ல மச்சி. நீ வேற, நீ ஷைலுவை தப்பா புரிஞ்சு வச்சிட்டு இருக்க. ஓ, எதுக்கு நீ இப்படி நினைச்சிருப்ப? அன்னைக்கு மலரு யமுனாக்காக பேசினாலே அதனால மலரை ஷைலு கடத்திட்டான்னு நீ நினைக்கிற, அப்படிதானே?
அட பாவி, இப்ப இவன் நம்மளை காப்பாத்துறானா? இல்ல இததான் இவன் பண்ணிருக்கான்னு அவன் கிட்ட கோத்து விடுறானா? எதுக்குடா இப்படி உளறிட்டு இருக்க?
அப்போ மலர் உன்கிட்ட இப்படி நடந்துகிட்டதுனால மலரை நீ கடத்திருக்க, அப்படிதானமா? கடத்தி கொண்டு போய் குடோன்ல அடைச்சு வச்சிட்டு இருக்க. குடோன்ல அடைச்சு வச்சது பத்தாதுன்னு அவளை கொடுமை வேற படுத்திட்டு இருக்க. இதெல்லாம் எதுக்குமா? இல்ல எதுக்குன்னு தெரியல, சொல்லுங்க. ஓ, ஷாமும் உங்க வழிக்கு கொண்டு வரதுக்காக இந்த வேலையை பண்ணிருக்கீங்க, அப்படிதானே? என்ன ஷைலு, நீ பண்ணத அவர் அப்படியே சொல்றாரு, ஒருவேளை பக்கத்துல இருந்து பாத்துருப்பாரோ?
அட பாவி, நான் கடத்தவே இல்லைங்க. நீ வேற இல்லாதது போலதெல்லாம் சொல்லி அவங்கள ஏன் பக்கம் திருப்பி விடுற? நீ உன்னை காப்பாத்த சொன்னா கோத்த விடுறேன். நீ என்னை காப்பாத்தவே வேணாம், என்னை நானே காப்பாத்திக்கிறேன் சாமி. நீ மூடிக்கிட்டு இருந்தா மட்டும் போதும்.
சார் இங்க பாருங்க சார், நீங்க நினைக்கிற மாதிரி நான் மலரை கடத்தவும் இல்ல, குடோன்ல கொண்டு போய் அடைக்கவும் இல்ல, அவளை நான் கொடுமையும் படுத்தல. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா நான் மலரை பார்க்கவே இல்லை சார். நான் பார்த்து 2-3 நாள் ஆகுது, நான் அவளை பார்க்கவே இல்லை.
ஷைலு, நீ இந்த விஷயத்துல தப்பிக்கவே முடியாது. ஏன்னா யமுனாவோட சித்தி எல்லாத்தையும் வாக்கு மூலமா கொடுத்து அப்ரூவராகவே மாறிட்டாங்க. புரியல? நீ மலரை கடத்தணும், கடத்தி கொண்டு போய் என்ன பண்ணணும், அப்புறம் யமுனாவை என்ன பண்ணணும்னு நீ போட்ட திட்டத்தை எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம எங்ககிட்ட சொல்லி அப்ரூவரா மாறிட்டாங்க.
அட கிழட்டு சிரிக்கி, என்னைய வடி கோத்து விட்டுருக்க. இரு, இப்போ அப்படியே ட்ராக்க உன் பக்கம் திருப்பி விடுறேன். அப்ரூவர் ஆயிட்டேன். ஏன் நான் கூட தான் அப்ரூவர் ஆவேன், எனக்காக தெரியாது. நீ யமுனாவை என்னென்ன பண்ணணும் பிளான் போட்டல, அந்த பிளானால இப்ப நான் சொல்லி உன்னை கோத்து வரணும் இல்லையான்னு பாருடி என் கிழட்டு சிரிக்கி. ஷாம் இங்க பாரு ஷாம், நீ நினைக்கிற மாதிரி அவங்க சொல்றது எல்லாமே உண்மை கிடையாது, போய். நான் மலர்கிட்ட தனியா பேசணும்னு தான் சொன்னேன். அவங்க அப்படியே மாத்தி உன்கிட்ட நான் பிளான் போட்டிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நீ நம்பாத ஷாம். உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? அவங்க தான் மலரை என்னென்ன பண்ணணும்னு என்கிட்ட பிளான் எல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்களே. மலரை எப்படியாவது பஸ் ஸ்டாண்டுக்கு போற வழியில அவளை எப்படியாவது கடத்தணும், கடத்தி கொண்டு போய் குடோன்ல வச்சு அவளை எப்படியாவது போட்டு தள்ளிடணும்னா மலர் சித்தி வந்து இப்படிதான் என்கிட்ட சொல்லியிருந்தாங்களே. அப்படியே இப்ப மாத்தி என்ன கோத்து விடுறாங்க. சத்தியமா ஷாம், எனக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லடா. டேய், நான் உன் ஃப்ரெண்டு தானடா, உனக்கு தெரியாதா நான் இந்த மாதிரிலாம் மோசமா பண்ணுவேனடா?
நீ லண்டன்ல இருந்த வரைக்கும் இப்படிலாம் கிடையாதுன்னு எனக்கும் தெரியும் ஷைலு. ஆனா இங்க வந்த நாள்ல இருந்து, யமுனாவை பார்த்த நாள்ல இருந்து நீ டோட்டலாவே சேஞ்ச் ஆயிட்ட. ஸோ எதுவும் நீ பண்றதுக்கு தயாரா இருக்கன்னு அர்த்தம். அப்போ இது நீ பண்ணிருக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
ஷாம் சத்தியமா அப்படிலாம் இல்ல ஷாம். இங்க பாரு ஷாம், எனக்கு மலர் மேல கோவம் தான், யமுனா மேலையும் கோவம் தான். ஆமா, நான் உன்னை விரும்பினேன், அந்த இடத்துல யமுனா இருக்கான்றதுனால எனக்கு கோவம் தான். ஆனா இங்க பாரு, எனக்கு நீ கிடைக்க மாட்டேன்னு தெரிஞ்சதும் சரி நான் என் மனசை மாத்திக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஷாம், நான் மலரை கடத்தணும்னு நினைச்சேன், ஆனா சத்தியமா சொல்றேன், மலர் இப்ப காணாம போனதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் மலரை கடத்தவும் இல்லடா, என்ன நம்புடா, மலரையும் கடத்த மாட்டேன், யமுனாக்கும் இனி எந்த பிரச்சனையும் நான் கொடுக்க மாட்டேன் ஷாம். இப்ப கூட நான் லண்டனுக்கு கிளம்பலாம் தான் பிளான் பண்ணேனே, ஆனா எனக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகல, இன்னும் 2 டேஸ் இருக்கு. அதனாலதான் இந்த 2 நாள் எங்கேயாவது இருந்துட்டு நான் லண்டனுக்கு போயிடலாம்னு முடிவு பண்ணேன் ஷாம். நீ நினைக்கிற மாதிரி மலரையும் யமுனாவையும் நான் எதுவும் பண்ணணும்னு நினைக்கலடா, இனிமேல நினைக்கவும் மாட்டேன்.
அப்போ மலர் எங்கம்மா? நீயும் கடத்தல, அவங்களும் கடத்தல. அப்போ மலர் எங்க? மலருக்கு இப்ப ஆவாதவ நீங்க ரெண்டு பேர் தான். நீங்க ரெண்டு பேருமே மலரை கடத்தலனா அப்ப எங்க வீட்டு பொண்ணு எங்க?
ஐயோ சார், இங்க பாருங்க சார், எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க சார். இந்த மலர் எங்க இருக்கான்னு நான் தேடி கண்டுபிடிச்சு தரேன் சார். எனக்கு என்னமோ அவங்க யமுனா சித்தி மேல தான் சார் கொஞ்சம் டவுட்டா இருக்கு. அவங்க தான் மலரை கடத்தி வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட அப்புறம் ஒரு ஆயிட்டேன்னு சும்மா நாடகம் நடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சார். எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க. அவங்க என்ன பிளான் போடுறாங்கன்னு பார்த்துட்டு நான் அதை ஒண்ணு விடாம உங்ககிட்ட சொல்றேன் சார். மலரையும் எங்கேயாவது கடத்தி வச்சிருந்தா கூட அவங்க எங்க இருக்காங்கன்னு நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு உங்ககிட்ட சொல்றேன் சார். எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க சார்.
ஷைலு, நான் இப்பவும் உன்னை என் ஃப்ரெண்டாக தான் நினைச்சிட்டு இருக்கேன். அப்படி நினைக்க போய் தான் இப்பவும் நான் உன்னை சும்மா விடுறேன். சரி, உனக்கு 2 நாள் டைம் தரேன். அதுக்குள்ள மலர் எங்க இருக்கான்னு எனக்கு சொல்லணும். அது மட்டும் இல்ல, இதோட நீ யமுனா பக்கமே வரக்கூடாது. சும்மா என்னையும் தொல்லவையும் பண்ணக்கூடாது. புரியுதா?
சார் இல்ல ஷாம், எப்போ உன் மனசுல நான் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சோ, இனி நான் உன்னை தொல்லை பண்ணி நீ என்னை கட்டாயப்படுத்தி நீ என்னை காதலிக்கணும்னு சொல்றதெல்லாம் நல்லா இருக்காதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். காதல்ங்கிறது தன்னால வரணுங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நான் உன்னை எந்த வகையிலும் தொல்லை பண்ண மாட்டேன் ஷாம். நான் லண்டனுக்கே திரும்பி போறேன் ஷாம்.
நீ சொல்றதுல நாங்க நம்பலாமாமா?
சார், இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே பொய் தான். ஆனா இப்போ நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். தாராளமா நீங்க நம்பலாம். 2 நாள்ல எப்படியாவது மலர் எங்க இருக்கான்னு நான் ஆளை வச்சு தேடி கண்டுபிடிக்கிறேன் சார். என்னால முடியலன்னா உங்ககிட்ட முடியலன்னு வந்து நின்றுவேன். ஆனா சத்தியமா இனிமே நான் ஷாமோட வாழ்க்கையில குறுக்க வரவே மாட்டேன். யமுனாவை எந்த வகையிலும் தொந்தரவு கொடுக்கவும் மாட்டேன்.
அப்போ ஷைலு நல்லவளா மாறிட்டா, அப்படிதானே?
விக்கி, நீ விளையாட்டா சொல்ற, நான் சீரியஸா சொல்றேன். இனிமே யார் லைஃப்லயும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் சார். என்ன நீங்க நம்பலாம் சார்.
சரி, உனக்கு 2 நாள் டைம் தரேன். இந்த 2 நாள்ல மலர் எங்க இருக்கான்றது நீங்க தான் கண்டுபிடிச்சு சொல்லணும். அது மட்டும் இல்ல, யமுனா சித்தி என்ன பிளான் போடுறாங்கன்னு எனக்கு நீங்க சொல்லணும். அப்படி மட்டும் நீங்க ஏதோ சொல்லலாம்.
இல்ல சார், நீங்க என்ன நம்பலாம். கண்டிப்பா நான் எல்லாத்தையுமே அவங்க என்னென்ன பண்றாங்கன்ற எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம உங்ககிட்டயும் ஷாம் கிட்டயும் நான் கண்டிப்பா சொல்லிடுறேன் சார்.
சரி டிஷாம், கிளம்பலாம். சரிடா மச்சி, கிளம்புவோம்.
அப்பா கிளம்புறேன்னு சொல்லிட்டாங்க.
ஷைலு, அப்போ மரியா, ஜான்சி, கௌசி இவங்களெல்லாம் எனக்கு எப்போ இன்ட்ரோ கொடுப்ப?